அப்படி வாடி இவ்வளவு வந்துட்டீங்க வீட்டுக்கு வந்துட்டு போங்களே வாங்க இந்த நாய்க்கு எங்க இங்க வந்தது மாமா நீங்க மாட்டிட்டீங்க நான் நல்லா தாண்டா மாட்டிட்டேன் இதா எங்க வீடு உள்ள வாங்க இந்த ஆடத்துக்கு நான் வரல அதெல்லாம் இல்ல மாட்டவே மாட்டேன் இவன் என் தம்பி அழகு இவங்க பூ விற்கிறாங்களா இல்ல மீன் விற்கிறாங்க நீங்க வாங்க இது என் புருஷ சரிப்பாட்டா இருக்கு இல்ல இல்ல இது நான் கட்டிக்க போற மாமனோடது ஆஹா

பாரதேசி நாய வீட்டுல திங்கிறதுக்கு சோர் இருக்காடா இல்லீங்க அப்புறம் என்னடா கிரிக்கெட் ஸ்கோர் வேணும் இங்க எதுக்குடா வந்த டீ சாவிட பாக்கெட்ல எவ்வளவு வச்சிருக்க என்றா தொண்ணூறு பைசா தொண்ணூறு பைசா சிங்கிள் டீ எவ்வளவுடா ரூபா ஒரு டீக்கே பத்து பைசா கம்மியா இருக்கு தொண்ணூறு பைசாவுக்கு என்ன முக்கா டீ குடுப்பானா எடுத்து வாடா டேய் இனிமே நீ எல்லாம் டீ கடை பக்கமே வரக்கூடாது யாராவது டீ குடிச்சா கிட்ட போய் நின்னு வெறிக்கி வெறிக்கி பார்த்துட்டு ஓடி போயிடு போடா வாடா இங்க குடிடா

முதலாளி <laughs> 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 நீதான் முதலாளியா சரி சாப்பிட கூப்பிடு அவங்க எல்லாம் எதிர்த்த ஹோட்டல்ல சாப்பிட போயிருக்காங்க ஏன் ஹோட்டல்ல சாப்பிட மாட்டாங்களா ஒரு வாரம் ஆனா சாப்பாட்டை அவங்க சாப்பிட அப்ப நாங்க சாப்பிடும் அப்படக்கு அந்த மன்ன மகள் தான் அந்த நேர மட்பா புதுமா அப்பிள்ளைக்கு நல்ல யோக மடப்படை அந்த மன்ன மகள் தான்